அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸுங்க. உலக பிரசித்தி பெற்ற அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளார அங்க படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை ஒருத்தன் உள்ள நுழைஞ்சி அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்த இன்னொரு பையன் அவனுடைய ஃப்ரெண்டை அடிச்சு கொலைவெறி தாக்குதல் படி அந்த பையனை அடிச்சு விரட்டி விட்டு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை அந்த இடத்திலேயே வச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு பெரிய போராட்டம் நடந்தது. குற்றச்செயலில் ஈடுபட்ட அந்த ரெண்டு மிருகங்களை ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒருத்தன் பேரு ஞானசேகரன். ஆளும் திமுக கட்சியில ஒரு முக்கியமான அணியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறான், உறுப்பினர். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கிறான். பார்க்கவே அதிர்ச்சியா இருக்கு. தமிழ்நாட்டுடைய one of the senior ministers மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் ஐயா அவர்களோடு போட்டோ எடுத்திருக்கிறான். பல்வேறு கட்சி பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி போட்டோ எடுத்திருக்கிறான். இந்த பிரச்சனையில நிறைய கேள்வி இருக்குங்க. முதல் கேள்வி, உலக பிரசித்தி பெற்ற அண்ணா கேம்பஸ், பேரறிஞர் அண்ணாவின் பேர்ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம், அது உள்ளார இவன் எப்படி உள்ள போனான்? சரியான பாஸ் இல்லைன்னா பிரஸ்ஸாலே உள்ள போக முடியாது, செக்யூரிட்டி உள்ள விட மாட்டாங்க. ஒரு லேமேனோ சம்பந்தம் இல்லாத ஒரு புது ஆளோ உள்ள நுழையவே முடியாது, செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கு. அப்ப எப்படி இவன் நுழைஞ்சான்? யார் பேரை சொல்லி உள்ள நுழைஞ்சான்? ஏன் உள்ள விட்டீங்க? ரெண்டாவது கேள்வி, அந்த இடத்தில் சிசிடிவி கேமரா எப்படி வேலை செய்யாமல் போச்சு? செஞ்சதுன்னா அதோட விஷுவல்ஸ் எங்க? இப்ப இந்த கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு கல்வி சாலையில சிசிடிவி கேமரா வேலை செய்தா இல்லையான்னு பாக்குறதை விட அந்த கல்லூரி நிர்வாகத்திற்கு வேற என்ன வேலை? தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய பெண்கள், மாணவிகள், பெண் பேராசிரியர்கள் அங்கேயே தங்கி அந்த ஹாஸ்டல்லே இருந்து படிக்கக்கூடியவங்க நிறைய பேர். அப்ப அந்த சிசிடிவி கேமரா வேலை செய்யுதா இல்லையான்னு பாக்குறத தவிர உங்களுக்கு வேற என்ன வேலை? மூணாவது முக்கியமான கேள்வி, இவனுக்கு எப்படிங்க இந்த தைரியம் வந்தது? சீரியல் கில்லர் மாதிரி இவன் ஒரு சீரியல் அஃபண்டர். பல முறை பெண்களின் மீது வன்கொடுமை செய்து அவன் ஒரு பதிவேடு குற்றவாளிங்க. திரும்ப திரும்ப இவனுக்கு எப்படி தைரியம் வந்தது? தனக்கு ஒரு பின்புலம் இருக்கு, எப்படியும் தப்பிச்சிடலான்னு அந்த நாய் உள்ள நுழைஞ்சு நம்ம பொண்ணு மேல கை வச்சிருக்காடா பாவிகளா. எவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு, எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்பதான் கல்வி என்ற ஒற்றை வெளிச்சத்தை நம்பி நம்ம பொம்பளை பிள்ளைங்க வெளியில வந்து படிக்கிறாங்க, அங்கேயே தங்கி படிக்கிறாங்க. பா உலக பிரசித்தி பெற்ற கேம்பஸ் பாது அப்படின்னு நம்பி அப்பா அம்மா படிக்க அனுப்புறாங்க. அதை உடைக்கிற வகையில இப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரும் கொடுமைங்க அது. அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? அந்த இடத்துல இவன் உள்ள நுழைஞ்சானே அதற்கு ஆக்சஸ் கொடுத்தது யாரு? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை தான் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அந்த இன்னொருத்தன் யாரு? கைது செய்யப்பட்டு இவ்வளவு நேரம் ஆச்சுல, அவன் இன்னுமா வேற எந்த தகவலும் தரல. அப்ப ரெண்டு பேர் சேர்ந்து இன்னும் எத்தனை பேர் தான் அந்த பண்ணியிருப்பாங்க? அதை வீடியோவாகவும் பதிவு பண்ணி இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி மீண்டும் மீண்டும் பெண்களை இது மாதிரி தங்கள் இச்சைக்கு பணி வைக்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்க பண்ணியிருக்காங்கன்னு செய்திகளை பார்க்கும்போது அதிர்ச்சிகரமா நமக்கு இருக்கு.
கோட்டூர்புரம் காவல் நிலையமோ இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளோ இன்னும் துரிதமாக செயல்பட்டு அந்த இன்னொரு குற்றவாளியை கைது பண்ணி இன்னும் எத்தனை பேருடைய வாழ்க்கையை சீரழிச்சாங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லணும். இதோட விக்டிம் இருக்காங்க பாருங்க, அந்த பொண்ணு எந்த வகையான ஒரு ஷேமையை பத்தி யோசிக்காம அதையெல்லாம் தூக்கி போட்டு தனக்கு நிகழ்ந்த அநீதி இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாதுன்னு வெளி வந்து தானாக முன் வந்து இதை வந்து வெளியில சொல்லி இந்த கேஸ் கொடுத்திருக்காங்க பாருங்க. Hats off to her.